சக்கரவர்த்தி தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில அணி இணை ஒருங்கிணைப்பாளர் உள்ளேன் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி வெற்றி தலைவர் விஜய் அவர்களின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் வெளியீடு இன்று ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் அதற்கான சென்சார் சர்டிஃபிகேட் கோரி ஏற்கனவே அனுமதி கோரியிருந்த நிலையில் வேண்டுமென்றே மத்திய அரசு அது சர்டிஃபிகேட் வழங்கும் அமைப்பு ஏற்கனவே அதனை பார்த்து படத்தை பார்த்து முடித்தும் சர்டிஃபிகேட் வழங்காமல் இருந்தது தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் மற்றும் அல்லாமல் தமிழக மக்களை திருவிழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்த இந்த வேளையில் வேண்டுமென்றே அந்த மகிழ்ச்சியை தடுக்க வேண்டும் தலைவர் தலைவர் அவர்களின் வெற்றியை தடுக்கும் நோக்கில் வேண்டுமென்றே சர்டிவிகேட் கொடுக்காமல் ஈடுத்தளித்து வந்தனர் இதனால் அதன் புரொடக்ஷன் நிறுவனமான கேவிஎன் நிறுவனம் உயர்நீதிமன்றத்தை அணுகி ஏற்கனவே படத்தை பார்த்து சர்டிவிகேட் யூஏ சர்டிவிகேட் கொடு கொடுப்பதற்கான பரிந்துரை அளித்த பிறகும் சர்டிவிகேட் கொடுக்கப்படவில்லை ஆனால் எனவே சர்டிவிகேட் கொடுக்க உத்தரவிடுமாறு ரிட்டம் மேண்டமஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதிவு செய்ய தாக்கல் செய்யப்பட்டது இந்த வழக்கு கடந்த ஆறாம் தேதி விசாரணைக்கு வந்தது அதன் பின்பு ஏழாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது இன்று இன்று நீதிபதி அவர்கள் மாண்பு உயர்நீதிமன்ற நீதிபதி பி டி ஆஷா அவர்களின் முன்னிலையில் இன்று தீர்ப்பு பகரப்பட்டது அந்த உத்தரவியில் சேர்பர்சன் அவர்கள் சென்சார் போர்டு குழுவினர் அவங்க பார்த்து ஏற்கனவே ஓகே பண்ண ஓகே பண்ண பண்ணதுக்கு ரெக்கமண்டேஷன் ஆஃப்டர் தி கிவிங் ரெமண்டேஷன் தேர் இஸ் நோ ஜூரிஷன் டு தி சேர் பர்சன் தேர் போது சட்டசை தி ஆர்டர் பை தி சேர்பர்சன் அண்ட் டைரக்டர் டு தி இஷ்யூ சர்டிஃபிகேட் டு தி ஃபிலிம் அதே அது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா உடனடியாக வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க கேவிஎன் ப்ரொடக்ஷன் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு அனுமதிக்கப்பட்டு

நீதிபதி சட்டப்படி தெர் இஸ் நோ ஜூரிசிஷன் அவருக்கு பவரே கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு திட்டம் அனைத்து வாதங்களையும் கேட்டு சட்டப்படி ஆராய்ந்து மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இன்னைக்கு தீர்ப்பு அளித்துள்ளனர் இது என்ற ஈர்த்தடிக்கணும் விஜய் அவர்களின் வளர்ச்சியை பிடிக்காத ஒருவேளை அவங்க அப்பீல் போனாங்க அப்படின்னாக்கா தமிழக ரசிகர்கள் விஜயசாக ரசிகர்கள் மட்டுமல்லாது தமிழக மக்கள் அனைவரும் கொதித்திருந்து அந்த மத்திய அரசின் மீது வேண்டுமென்றே இவங்க வந்து பண்ணாங்கன்னு சொல்ல அவங்க மீது வெறுப்பு அதிகமாக தான் ஆகும் இது வேண்டுமென்றே அரசியல் அரசியல் உள்நோக்கத்தோடு அவங்க அப்பீல் ஃபைல் பண்ணாங்கன்னா இது முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம் தான் எங்கே அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்கன்றது மக்களுக்கு தெரியுது இது மறுபடியும் எங்கள் அப்பீல் ஃபைல் பண்ணாங்க அப்படின்னாக்கா இது வேண்டுமென்றே ஈர்த்தடிப்பதற்காக விஜய் அவர்களின் புகழ் விஜயின் புகழ் அவர் வெற்றியை தடுப்பு வந்து அது ஃபைல் பண்ணதாக இருக்கும் சார் தீர்ப்பு வந்து முழுமையான தீர்ப்பு பன்னெண்டு மணிக்கு ஆன்லைனில் அப்லோட் பண்ண சொல்லி நீதிபதி அவர் சொல்லியிருக்கிறாங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா தேர் இஸ் நோ ஜூரிசிஷன் ரிவ்யூ கமிட்டி திரும்ப வந்து பார்க்கறதுக்கு ஆறு ஆறாம் தேதி ஃபைல் பண்ணது ரிட் பெட்டிஷன் காலையில் மென்ஷன் பண்ணி ஃபைல் பண்ணுறாங்க மீன் டைம் ஆஃப்டர் மென்ஷனிங் தி ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறமா தேவர் பாஸ்டு தி ஆர்டர் நாங்கள் ரிவ்யூ பண்ண போறோம்னு சொல்லி ஆர்டர் அவங்க வந்து சேர்பர்சன் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க அதனால் தெர் இஸ் நோ வித்தவுட் ஜூரிசேஷன் ஜூரிஷன் இல்லை அவங்கன்னு சொல்லிவிட்டு அந்த ஆர்டரை வந்து ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து பயன்படுத்தி அந்த அவங்க ஆர்டரை சட்டிஸ்ஃபைட் பண்ணிவிட்டு த பெட்டிஷன் இஸ் அலோடு ஃபைல் பை தி கேவின் ப்ரொடக்ஷன் படத்தை திருப்பி பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க ஏற்கனவே சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய அந்த சென்சார் போர்டுடைய அஞ்சு பேர் உள்ள கமிட்டியில் மேக்சிமம் மெஜாரிட்டி நாலு பேர் வந்து அவங்க பார்த்து சர்டிபிகேட் ஓகே சர்டிவிகேட் கொடுக்கலாம் யூஏ சர்டிவிகேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படி இருக்கும்போது ஒரு நபரை வந்து அப்செக்ஷன் தெரிவிச்சிருக்கிறாங்க அவங்களே வந்து அப்ஜே அந்த கமிட்டியில் இருக்கிறவங்களே திரும்ப அவங்க வந்து லெட்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்க கூடாது ஏன்னா அவங்க எதோ அப்ஜெக்ஷன் இருக்குன்னாக்கா அவங்க அப்ஜெக்ஷனாக தான் கொடுக்கணும் அது அவங்களுக்கே அது எப்படி அவங்களே உள்ள இருக்க வேலை கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வாரத்தை வந்து டிவிஎன் தரப்பு ப்ரொடக்ஷன் தரப்பில் அளிக்கப்பட்டது அது வந்து நீதிபதியை ஏற்று எடுத்து ஏற்றுக்கொண்டுட்டு இருக்கிறாங்க ஆனால் அவங்களுக்கு ஜூச கிடையாது வேண்டுமென்றே இந்த படத்தை வெளியிடதே தடுக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்துணையே இந்த சர்டிஃபிகேட் இஷ்யூ போல தடை செய்யப்பட்டுள்ளது எந்த காட்சியுமே இல்லை சார் அவங்களுக்கு என்னென்னா வேண்டுமென்றே வந்து இப்போ வந்து அவங்க ஆர்குமெண்ட் பண்ணும் போது சொல்லியிருந்தது என்ன சொன்னாங்கன்னா சில பாதுகாப்பு படையின் சின்னங்கள் பயன்படுத்தப்படுத்திருக்கிறது அப்படிதான் சொன்னாங்க ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லா படத்துலையுமே பண்ணி பயன்படுத்தி இருக்கிறாங்க அவங்களுக்கு அது ஒரு காரணமே கிடையாது வேணுமேனே இதை தடுக்கிறதுக்கு எதா ஒன்று சொல்லணுமே அப்படித்துக்காக ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி அதை வேணுமே தடுக்கிறதுக்காக இப்படி ஒரு காரணத்தை சொல்லி பட படத்தை தடை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க அது நடக்காது சார் சென்சார் போர்ட் டீமு அப்பீலுக்கு போகாமல் இருந்திருந்தாங்கன்னா பட தயாரிப்பு நிறுவனம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கே பிளான் பண்ணியிருப்பாங்க பட் இப்போ அவங்க அப்பீலுக்கு போயிருக்காங்கன்னா இந்த ப்ரொசீடிங்ஸ் எப்படி இருக்கும் இப்போ இதுக்கப்புறம் அடுத்த பதினொன்றரை மணிக்கு வந்து பதினொன்றரை மணிக்கு ஆர்டர் அப்லோட் ஆகும் அதை படிச்சு பார்த்துட்டு அவங்க தரப்பு என்ன ஆகும் என்ன எல்லா தரப்பும் அதுக்கப்புறம் தான் என்ன படிச்சு பார்த்தா தான் அடுத்து என்ன சொல்லிட்டு சொல்லுவாங்க அவங்க ஏதாவது அப்பீல் ஃபைல் பண்ணாக்கா அதை எதிர்கொள்ளதுக்கு தயாராக இருக்கிறோம் சட்டப்படி நிர்வாகம் வந்து கொடேஷன் தரப்புல இருந்து தயாரா இருப்பாங்க படக்குழுவினர் முடிவு பண்ணுவாங்க நாங்க எதுவும் சொல்ல முடியும் அது அவங்கள தான் சொல்லணும் அது நாங்க எங்களுக்கு தெரியாது அப்பீல் போறாங்களே அவங்களுக்கு தான் கேட்கணும்